இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போக்சோ கேஸில் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ரீசண்டாக ஒரு ஜட்மெண்ட் வந்திருக்கு. அதில் என்ன, ஒரு ஸ்கூலில் படிக்கிற பொண்ணு, லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு, she was subjected to sexual assault by her school teacher. சரியா? அவள் வந்து லெவன்த் ஸ்கூ ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு. அந்த கேஸில் பொண்ணோட அப்பாவும் அக்யூஸ்டும் காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறாங்க. காம்ப்ரமைஸ் ஆகி அந்த கேஸே குவாஸ் ஆயிடுது. ஹைகோர்ட்டில் குவாஸ் பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த கேஸை எடுத்துகிட்டு போகிறாங்க. யார் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா ஒரு தேர்ட் பார்ட்டி, ராம்ஜிலால் பைரவான்னு அவர் பேர். அவர் பேரில் தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, நோட் பண்ணிக்கலாம். Ramjilal Bairwa versus state of Rajasthan. Supreme Court வந்து இந்த கொஸ்டினை கேட்குறாங்க அவங்ககிட்ட, in what way you are connected with the case? Neither you are an aggrieved party, nor you are an accused, nor witness. In such circumstance, in what way you are being affected by the order of the High Court அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, நான் வந்து அந்த பொண்ணோட நெய்பர், நான் அந்த பொண்ணுக்கு நடந்த விஷயம்லாம் எனக்கு தெரியும். இது வந்து உங்கள் ஃபாதரை வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. Because of that compromise miscarriage of justice has occurred அப்படின்னு சொல்றாரு. உனக்கும் அக்யூஸ்டுக்கு எதுவும் மோட்டிவ் இருக்கான்னு கேட்குறாங்க. No personal animus or vendetta அப்படின்றார். இதை ப்ராசிக்யூஷனில் நீங்கள் எக்ஸாமின் பண்ணுங்கன்றாங்க. அவருக்கு ஏதாவது அதில் இருக்கா? ஏன் இங்கே ஹைகோர்ட்டுக்கு வந்து சேலஞ்ச் பண்ணுறாரு? இல்லை. அவரை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, பரவாயில்லையே அப்படின்னு. கோர்ட்டுக்கிட்ட ஒரு கேள்வி இருக்குது, whether a stranger can interfere into the criminal proceedings அப்படின்னு. Supreme Court appointed a senior advocate as amicus curiae in this case. யாரை பண்ணுறாங்கன்னா ஆர் பசந்த் அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க. கேரளா ஹைகோர்ட்டில் ஜட்ஜாக இருந்தாங்க, ரிட்டையர் ஆகிட்டு அங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவங்கள அப்பாயிண்ட் பண்ணி, எங்களுக்கு இந்த பொசிஷனில் ஒரு டவுட் இருக்குது, இவங்க வந்து இந்த மாதிரி வரலாமா அப்படின்னு அவர் ஆர்கியூ பண்ணுறாரு. After hearing his submissions, the Supreme Court is inclined to set aside the quash order passed by the High Court. அப்போ ஒரு மூணு கிரைட்டீரியா சொல்றாங்க, என்ன மாதிரி சர்க்கம்ஸ்டான்ஸ்ல ஒரு தேர்ட் பார்ட்டி இங்க வர முடியும். அந்த மூணு சர்க்கம்ஸ்டான்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை நீங்க நோட் பண்ணிக்கலாம். அதில் என்ன சொல்றாங்கன்னா, Sexual offence under the POCSO Act is not private offence, but it is one against society. இது ஒரு பாயிண்ட்டு. அந்த மூணு கேட்டகரி இருக்கு பாருங்க. அந்த மூணு கேட்டகரியும் ஏபிசின்னு நம்ம கேட்லாக் பண்றோம். A, when serious miscarriage of justice has occurred, neither state nor victim approach the court. மூணாவது, no malafide motive of third party or stranger is proved. இந்த மூணு சர்க்கம்ஸ்டான்ஸ்ல ஒரு third party can approach the court and question the order passed by the court. No malafide motive of third party or stranger is proved. Neither state nor victim approaches the court. இதுதான் இந்த பாயிண்ட்டு. இதுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் பேர் பார்த்தீங்கன்னா Ramjilal Bairwa versus State of Rajasthan two thousand twenty five S A R criminal page one nought one. Two thousand twenty five S A R criminal page one nought one. இது ஒரு போக்சோ ஆக்டில் ஒரு முக்கியமான ஒரு எமர்ஜிங் ட்ரெண்ட், ஒரு எவாலுவேஷன் ஆஃப் லா. நார்மலாக கிரிமினல் லால stranger has no business to poke their nose. Exceptionally in the particular case Supreme Court permitted the third party or stranger to question the order of the High Court. So Ramjilal Bairwa கேஸை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இது மாதிரி ஒரு சர்க்கம்ஸ்டான்ஸ் கொடுத்து பக்கத்து வீட்டுக்காரங்க சேலஞ்ச் பண்ணுறாங்க, அதுக்கு அவங்களுக்கு லீகலாக ரைட் இருக்கான்னு கேட்டால் உங்களுக்கு நான் இது ஞாபகம் வரணும், இதை நீங்கள் எழுதணும். ரீசெண்டாக நம்ம ஹைகோர்ட்டில் பால்ராஜ் வெர்சஸ் ஸ்டேட்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா போக்சோ கோர்ட் வந்து ஒரு தண்டனை கொடுக்குறாங்க அக்யூஸ்டுக்கு, that is life sentence. That judgment was put to challenge by way of appeal by the appellant. என்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த victim girl turned hostile completely. வேற ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தா யாருமே இல்லை. விக்டிம் கேர்ளை தவிர வேற யாருக்கும் அந்த அக்கரன்ஸு நேரடியாக தெரியாது. அப்புறம் எப்படி லைஃப் சென்டென்ஸ் கொடுக்க முடிஞ்சிச்சு? விக்டிம் கேர்ளே எனக்கு தெரியாது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்த்தா அது the judges are shocked to see the finding of the trial judge. எதை வச்சு அவர் கன்விக்ட் பண்ணியிருக்காருன்னா ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்டையும் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட்டையும் வச்சு அவர் கன்விக்ட் பண்ணியிருக்கார். That too the trial judge had given life imprisonment. இப்போ நமக்கு இங்கே என்ன பிரச்சனை வருதுன்னா ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட்டு யார் ரெக்கார்ட் பண்ணுவா, அதோட எவிடென்ஷியரி வேல்யூ என்ன, அதை ட்ரையல் ஜட்ஜ் எப்படி பார்க்கணும், இது ஒரு கேள்வி. இந்த ரெண்டையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக போகும்போது நீங்கள் வந்து அதை அப்ரிஷியேட் பண்ண முடியும், ஒரு எவிடன்ஸை எப்படி அப்ரிஷியேட் பண்ணுறதுன்னு. இப்போ பொதுவாக in a case of sexual offences the evidence of victim girl alone assumes importance. சரியா? ஒரு விக்டிம் கேர்ளோட எவிடன்ஸை மட்டும் வச்சு கன்விக்ட் பண்ண முடியும். கன்விக்ட் பண்ணலாமா? அதை ஒன்றை மட்டும் வச்சு பண்ணிக்கலாமா? வேற எவிடன்ஸே கிடையாது. விக்டிம் கேர்ள் மட்டும் சொல்லுது கோர்ட்டில் ஏறி, இவர் தான் சார், இதுதான் சார்னு. விக்டிம் கேர்ளோட எவிடன்ஸ் மட்டும் இருக்கு. Evidence is wholly reliable. அதை மட்டும் வச்சு கன்விக்ட் பண்ணலாம், பண்ணக்கூடாதா? இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, in a criminal case no number of witnesses are necessary to prove a particular fact. Section one thirty four evidence ஆக்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, even by relying upon a singular witness, a criminal court can convict the accused when the evidence of such a witness inspires confidence of the court, and if it is wholly reliable, then the court can proceed to convict. சரியா? இதே ஆன்சர். ஒன் தேர்ட்டி ஃபோர் எவிடன்ஸ் ஆக்ட்ல ஒரு விட்னஸ் மட்டும் இருந்தா போதும். ஐம்பது விட்னஸ் இருப்பாங்க, நாற்பத்தொன்பது பேர் ஹாஸ்டல்ல இருப்பாங்க. The only one witness who is said to be the eyewitness, if that particular witness deposes evidence clinchingly and clearly, that is enough. சரியா? அதை வச்சு கன்விக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரிவர்ஸ் பேர்டன், இதுல பெரிய குழப்பம் இருக்கு. ரிவர்ஸ் பேர்டன் எங்க இருக்கு? செக்ஷன் டுவெண்ட்டி நைன்லையும் தேர்ட்டிலையும் there is a presumption against the accused in a case where accused is framed under the POCSO Act. சரியா? The court can take aid of the presumption clause. இதுக்கு பேர் ரிவர்ஸ் ஓனஸ் கிளாஸ்ன்னு சொல்லலாம். ரிவர்ஸ் பேர்டன் கூட நான் சொல்ல மாட்டேன். Burden of proof always lies with the prosecution. Onus of proof alone lies with the defense. இதுக்கு பேர் ரிவர்ஸ் ஓனஸ் கிளாஸ். சரியா?